ஷிரடிபுரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஸ்ரீ சாயிநாதன் தரிசனம். omsairam. என் அன்பு குழந்தைகளே, உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்ல பாதையை நான் காமிப்பேன். பாபா நல்ல செய்தியை சொல்லி உங்களுடன் வேலையை இன்று தொடங்குங்கள். இன்று எல்லா நல்ல விஷயங்களும் உங்களுக்கு நடக்கும். அவை உங்களை மகிழ்ச்சி அடைய செய்யும். நாளை நான் நிச்சயமாக உங்களுக்கு நன்றி கூறுவேன் பாபா என்றுதானே கூறுகிறார். சாயின் இந்த வார்த்தைகளை நம்பிக்கையுடன் கேளுங்கள். ஒவ்வொரு நாளும் நாங்கள் என்னை நினைவில் கொள்கிறோம். ஒவ்வொரு நாளும் நாங்கள் என் பெயரை உச்சரிக்கிறோம். நீங்கள் உங்கள் எல்லா பிரார்த்தனைகளையும் என் காதில் சொல்கிறீர்கள். ஆனால் நான் எல்லாவற்றையும் கேட்டு ஓரமாக அமர்ந்திருக்கிறேன் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள். ஆனால் அது உண்மையல்ல. நான் உங்கள் வேலையை செய்கிறேன். நான் அதை செய்கிறேன் குழந்தையே. ஆனால் உங்கள் வேலை கொஞ்சம் வித்தியாசமானது. யாராலும் அதை புரிந்து கொள்ள முடியாது. நீங்களும் ஒரு சிறிய தவறு செய்துவிட்டீர்கள். சாயின் இந்த படைப்புகள் யாருடைய கண்களும் அறியவில்லை. அந்த நேரத்தில் உங்களுக்கு தேவையானதை நான் உங்களுக்கு தருவேன். கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டிய நேரம் இது. பொறுமையின் அடித்தளம் இதுதான். உங்கள் வாழ்க்கைக்கு தேவையானபடி எல்லாம் நடக்கும். இதையெல்லாம் இப்போது நீங்கள் புரிந்து கொள்ளவில்லை. இதெல்லாம் உங்கள் கைக்கு வரும் பொழுது சாயி என்ன சொன்னார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்வீர்கள். அப்போது என் பாபா மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார், என் பாபா எனக்கு எல்லாவற்றையும் கொடுத்திருக்கிறார் என்று கூறுவீர்கள். நீங்கள் அதை நிறைவேற்றி விட்டீர்கள் என்று கூறி கண்ணீருடனும் மகிழ்ச்சி கண்ணீருடனும் எனக்கு நன்றி கூறுவீர்கள். நீங்கள் என்னை தேடி ஓடி வருவீர்கள். அப்போது உங்களுக்கு எல்லாம் தெரியும். அந்த நேரம் வெகு தொலைவில் இல்லை குழந்தையே. இப்போது உங்கள் கண்களுக்கு தெரியாத சிக்கலிலிருந்து என்னை விடுவிக்கிறீர்கள். உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு நெருங்கிவிட்டது. உங்களுக்கு தேவையானது சிறிது நேரம் மட்டுமே. நீங்கள் என்னிடம் கேட்டீர்கள், பாபா நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் சொல்கிறேன். நான் உங்களுக்கு எல்லாவற்றையும் தெரிவிக்கிறேன். உங்களுக்கு ஒவ்வொரு பிரச்சனையும் தெரியும். ஆனால் இதுவரை நீங்கள் எனக்கு எந்த தீர்ப்பையும் வழங்கவில்லை என்று நீங்கள் என்னிடம் கேட்கிறீர்கள். நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் என்பது உனக்கு தெரியுமா? நான் எப்போதும் உன்னை பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். உன் கண்களுக்கு முன்பாகவே என்னிடம் கேட்கும் கேள்விகளுக்கு நான் பதிலளிக்கிறேன். ஆனால் நீ அதை பார்க்கிறாயா? சில சமயங்களில் உனக்கு தெரியும். பிறகு நீ என்னை நினைத்து ஒரு குச்சியை போடுகிறாய். ஆனால் மற்ற நேரங்களில் நீ கடந்து செல்லும் கவலைகளால் அதையெல்லாம் மறந்து விடுகிறாய். உன் கண்கள் மங்கலாகின்றன. அதனால் உன்னால் பார்க்க முடியவில்லை. குழந்தையே, உன் கஷ்டத்தில் நீ ஏதோ சத்தத்தை குழப்பத்தை உணர்கிறாய். அதனால்தான் இந்த சாயி உண்டா உன் பேச்சை கேட்கவில்லை. அம்மா, உனக்கு யாரும் இல்லை என்று கவலைப்படாத என் குழந்தையே. நான் உங்களுக்காக என்ன செய்ய முடியும் என்ற உணர்வை அகற்றிவிடு.
நான் உருவாக்கிய இந்த சாயியை பற்றி நீ கவலைப்படாதே. அவர் என்ன எனக்கு செய்ய முடியும் என்று உனக்கு தரமாட்டாரா? இந்த மாதிரியான கேள்விகளை எல்லாம் நீ கேட்காதே. உன் வாழ்க்கைக்கு நல்லது எது என்று சாய்க்கு தெரியும். அவர் தரமாட்டாரா? உன் கனவுகளை பற்றி அறியாமல் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று சொல். நான் ஒவ்வொரு கணமும் உன்னுடன் இருக்கிறேன். இப்போது நீ உன் முழு மனதுடன் ஒரு செய்திக்காக காத்திருக்கிறாய். நீ ஒரு நல்ல செய்திக்காக காத்திருக்கிறாய். அது நீ விரும்பும் நேரத்தில் உன்னை சென்று வந்து அடையும். நீ காத்திருக்கிற நல்ல செய்தி நிச்சயமாக உனக்கு பிடித்தவர்கள் மூலம் உனக்கு தெரிவிக்கப்படும். இன்றும் கூட உனக்கு அது பிடித்திருந்தது. நீங்கள் இவ்வளவு ஆர்வத்துடன் காத்திருக்கிறீர்கள். என்னுடைய நல்ல செய்திக்காக காத்திருக்கிறீர்களா? அது வருமா? அது எப்போது வரும்? அப்போது எதிர்பாராத விதமாக உங்களுக்கு நிச்சயமாக நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்கள் விரும்பும் செய்தியை பெறும்போது நீங்கள் எவ்வளவு மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். உங்கள் மனம் விரும்பும் செய்தி நீங்கள் விரும்பியபடி உங்களிடம் வரும். குழந்தையே, உங்கள் மனம் நிச்சயமாக மகிழ்ச்சியால் நிரப்பப்படும். மற்ற அனைவரையும் போல நீங்கள் மகிழ்ச்சியாக வாழப்போகிறீர்கள் என்பது உண்மைதான். உங்களுக்கு வந்த சோதனை காலம் எல்லாம் முடிந்துவிட்டது என்பதும் உண்மைதான். இன்னும் கொஞ்சம் பொறுங்கள். என்னை நம்பிய நீங்கள் நானாகவே இருப்பேன் என்று நினைக்காதீர்கள். உங்களை நிச்சயமாக ஒரு படி உயர்த்தி செல்வேன். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் என்பதை நீ அறிய வேண்டும். சரியான நேரத்தில் நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் உன்னுடன் இருக்கிறேன் என்று எத்தனை முறை சொன்னாலும் நீ நம்பாமல் அழுது கொண்டேதான், கஷ்டப்பட்டு கொண்டேதான் இருக்கிறாய். உன் மனம் நிலையாக இருக்காது. நான் உன்னுடன் இருக்கிறேன் என்பது உண்மையில் உண்மை. சில விஷயங்களின் மூலம் நான் உனக்கு சொல்வேன். நான் உனக்கு நல்லது செய்வேன். என்னை நம்பு. வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றன. நீங்களும் நல்ல செய்தியை கேட்கப் போகிறீர்கள். என்னுடைய இந்த வார்த்தைகளை நீ நம்பினால் உன் மனதை தொந்தரவு செய்யாதே. அமைதியாக இரு. இந்த சாய் மற்ற அனைத்தையும் கவனித்துக் கொள்வார். இந்த சாய் நான் எப்போதும் உன் நன்மையை மட்டுமே நினைப்பேன். நீ பிரச்சனையில் இருந்தால் உன்னை எப்படி நான் தனியாக விட்டுவிட முடியும்? உன் மனதாலோ அல்லது செயல்களாலோ யாருக்கும் தீங்கு செய்ய விரும்ப மாட்டாய். அப்படித்தான் உனக்கு நல்லது நடக்கும். பணத்தால் உன்னை ஈர்க்கும் நண்பர்கள், அழகை காணும் உறவினர்கள், தேவையால் உன்னிடம் இணைக்கப்படும் அன்பு ஆகியவற்றை நீ ஒருபோதும் விரும்ப மாட்டாய். அவர்கள் ஒருபோதும் உன்னுடன் நிலைக்கவும் மாட்டார்கள். சாய் இது போன்ற விஷயங்களில் இருந்து விலகி இருக்க வேண்டும் என்று நான் விரும்புகிறேன். நீ பல தூக்கமில்லாத இரவுகளை கழித்திருக்கிறாய். என்னை நினைவில் கொள்வதில் நிறைய நேரம் செலவிட்டிருக்கிறாய். ஆனால் உன் கஷ்டங்கள் தீரவில்லை என்ற உணர்வு உனக்கு இருக்கிறது. ஆனால் அது எல்லா உணர்வுகளும் நீங்கி சாயை முழுமையாக நீ நம்பும் அந்த நாள் இன்றைக்கு தொடங்கிவிட்டது. இன்று நீங்கள் என்னை முழு மனதுடன் நம்பும் நாள். இந்த பாபா எப்போதும் உங்களை ஒரு கண் சிமிட்டலை போல பாதுகாப்பார் என்பதை நீங்கள் மறக்காமல் அறிந்து கொள்ள வேண்டும். பாபா எப்பொழுதும் உங்களுடன் இருக்கிறார் என்பதுதான் உண்மை. இந்த சாயி உங்களுடன் இருக்கும்போது எதற்கும் கவலைப்படாதீர்கள். சர்வம் சாய்மயம். ஓம்.